Hi friends, welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான eveningsnacks ஒரு குழி பணியாரம் பார்க்க போகிறோம்.
அதுக்கு என்னென்ன தேவை நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு கோதுமை மாவு கோதுமை நான் கோதுமை மாவு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். நம்ம வந்து நம்ம கடையில் போய் வாங்கணும் கொள்ளணும்னு அவசியமே இருக்காது. எப்படியுமே நம்ம சப்பாத்தி பூரி பண்ணுறதுனால அதில் கோதுமை மாவு இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துட்டுருக்கேன். அதே மாதிரி இட்லி மாவு இட்லி இருக்கும். நான் வந்து இட்லி மாவு வந்து ரெண்டு கப்பு வச்சுருக்கேன். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து நல்லா திக்கான இட்லி மாவு வச்சுருக்கேன். எனக்கு கரெக்டாக முடிகிற ஸ்டேஜ் நான் வந்து இட்லி போட்டு எல்லாம் மீந்து போய் இருந்தது. சரி, நான் இட்லி மாவு எடுத்துட்டுருக்கேன். இது வந்து கொஞ்சம் புளிப்பு இல்லாத இட்லி மாவாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது புளிச்சு போயிருந்தாக்கா டேஸ்ட் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துட்டுருக்கேன். அரை கப்பு கோதுமை மாவு, ரெண்டு கப்பு இட்லி மாவு, மறுபடியும் அரை கப்பு ரவை எடுத்துக்கோங்க, பாம்பே ரவை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிட்டுருக்கேன். அப்புறம் கேரட், கேரட் ஆப்ஷனல் தான், இருந்தால் அவங்க அதை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தப்பு கிடையாது. நான் எங்கள் ஆத்துல ஒரே ஒரு கேரட் இருந்தனால அதை எதுக்கு வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் கேரட் போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சை பசங்க வாயில் ஆப்பிட்டு மூணு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் தனி மிளகாய் தூள் அது வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. அதான் இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை நாம் வந்து தாளித்து தான் கொட்டணும், அதாவது திருமாறி தான் கொட்டணும். அப்போ திருமாறும் போது என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து அப்படியே இருக்கட்டும். அப்போ திருமாற வேண்டியதான் நம்ம பார்த்துலாம் வாங்க. இப்போ குழி பணியாரத்துக்கு தாளிக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். இப்போ இது எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுத்து இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அந்த மாதிரி கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாம் மாவில் சேர்த்து கலந்து சாப்பிடும்போது நல்லா வாயில் நறுக்கு நறுக்குன்னு ஆப்பிடும். இப்போ உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அது தீயை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப வச்சுனா பருப்பெல்லாம் நல்லா கருகி போயிடும். இப்போ இதெல்லாம் நல்லா உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு வறுத்துட்டோம். அதில் உங்களுக்கு வேணால் முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ எல்லாம் பொரிஞ்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடுவோம்.
கட் பண்ணி வச்சுருந்தா பச்சை மிளகா அப்படியே சேர்த்துருவோம். இப்போ எதுக்கு வதக்கி சேர்க்கணும்னா அப்போ தான் அந்த வெங்காயம் பச்சை மிளகாவோட காரெல்லாம் கொஞ்சம் அடங்கும். மாவில் அப்படியே பச்சையாக சேர்த்துருங்க, ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. இதெல்லாம் நல்லா ஒரு அளவுக்கு வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இதோட கூட வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருவோம். பிச்சு சேர்த்து போட்டுக்கோங்க, பிச்சு போட்டுக்கோங்க. முழுசாக இருந்தால் பசங்கள்லாம் எடுத்து போட்டுருவாங்க கீழே. அதனால் நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயம் பச்சை மிளகாலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஏன்னா மாவில் போட்டு பிச்சு எடுத்துக்க மேலாப்பில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அது வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் வச்சுருக்கேன், ஃபுல்லாக கருவேப்பிலை போடல இருக்கேன் நான். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட கூட நம்ம கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சா கேரட்டை சேர்த்துக்குவோம். ஏன்னா கேரட்டு கூட இப்போ கேரட்டோட கூட நல்லா வதங்கி மாவில் போடிச்சு சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு கேரட் துருவி கூட எனக்கு கட் பண்ண வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். இல்லை வந்து உருளைக்கிழங்கு போய் இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது பாருங்க, மே மாதமே நல்லா மழை பெய்யுது. ஆனால் இது நல்லா வர்ண பகவான் இப்போ தான் நம்ம நம்ம மேலே வந்து க வர்ண காமிச்சிருக்காரு. கொஞ்சமாக வெயில் கொஞ்சம் இதமாக மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். பாட்டு நல்லா வதங்கட்டும். சரியா? லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். அதிலே நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். அப்போ இது வதங்கி வர்றதுக்கும் மாவு பிசைஞ்சு வரதுக்கும் சரியாக இருக்கும். நம்ம மாவு மிஸ் ஒரு அகலமான பவுல் அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்துட்டுருவோம். வந்து இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா புளிப்பில்லாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி மாவு சேர்த்த பிறகு ரவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து காய் வதக்கணும் பார்த்தீங்களா, அப்போயே ஒரு உப்பு போட்டுட்டேன். நான் வந்து வீடியோ க கொஞ்சம் கட் ஆகிடுச்சு, அதனால் உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா லம்ஸ் இல்லாத நல்லா கலந்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. இப்போ இதை வந்து நம்ம லம்ஸ் இல்லாத நல்லா கலந்துக்கலாம். இந்த பாருங்க, மாவு வந்து நான் ரெடி ப கலந்துட்டேன். பாருங்க, கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு? நம்ம இட்லி மாவு எடுத்து வா வாக்குவோம் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு மாவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். முக்கியமாக லம்ஸ் இல்லாத பார்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சும்மா க கலருக்கு தான், ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால். இப்போ மிளகாய்த்தூள் போட்டுட்டேன். போட்டு கலந்து விட்டுக்கலாம். காயெல்லாம் நல்லா காய் வெங் வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிவிட்டு இப்போ இதை எடுத்து மாவில் கொ சேர்த்துட்டேன்.
இப்போ எல்லாம் வந்து மாவை சேர்த்துட்டோம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம குழி பணியார கல்லை ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போ நான் வந்துட்டு குழி பணியார கல் இருக்குது, நான் ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாவை நல்லா காயோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து குழிப்ப குழியில் வந்து கொ குத்துற அளவுக்கு ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம குழிப்பணியார கல்லை எப்படி பணியாரம் வாக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. குழிப்பணியார கல்லை வந்து நான் கொஞ்சமாக இது எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் என்ன நெய்யோ இதுவோ இதோட தடவிக்கலாம். இப்போ நான் எண்ணெயை குத்தி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாவை சேர்த்துருவோம்.
குழி பணியாரம் கல் வச்சுட்டு குழி பணியாரம் தான் நான் மாவு எடுத்து ஒரு ஒரு குழியில் நான் குத்துறேன். குத்திட்டு நான் எல்லா குழியில் நான் குத்திட்டு காட்டுறேன். அந்த மாவை சுற்றி நம்ம எண்ணெயை குத்தி ரெண்டு பக்கம் வேக வச்சு நல்லா பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கணும். நான் நல்லா வெந்தாகட்டும் உங்களுக்கு டிஷ் அவுட் பண்ணி காட்டுறேன் நான்.
சூப்பரான கோதுமை மாவும் இட்லி மாவும் வச்சு ஒரு குழி பணியாரம் பண்ணிட்டோம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. அதோட கூட ஒரு டம்ளர் ஃபில்டர் காஃபி வச்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்துக்கு நல்லா சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஒன்று எக்ஸ்ட்ரா உள்ளே போகும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்கள் பச
இந்த குழி பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் வந்து நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.